Finance, share market அப்படின்னு வரும்போது நான் ஒரு சராசரியான காமன் மேன். ஆனாலும் நான் கடந்த பத்து வருஷமாக ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட்டும் புக் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒரு செபி ரெஜிஸ்டர்டு அனலிஸ்ட்டோ லைசன்ஸ்டு அனலிஸ்ட்டோ கிடையாது. என்னோட அனுபவங்களை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் ஒரு லேர்னிங் கர்வாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஷேர் மார்க்கெட்டுக்கோ ஃபினான்ஸ்க்கோ ஒரு இன்ட்ரோடக்ஷனாக நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஆனால் என்னுடைய வீடியோஸை பார்த்துட்டு எந்த ஒரு கம்பெனியும் வாங்காதீங்க. என்னோட வீடியோஸில் சில கம்பெனிஸோட பேர்களை நான் மென்ஷன் பண்ணுறேன். அது வந்து உங்களுக்கு அந்த கான்செப்ட் புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு கம்பெனிஸோட பேரையும் எடுத்து அதனோட பேலன்ஸ் ஷீட், அதோட டெக்னிக்கல்ஸ் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக அந்த கம்பெனிஸோட பேர்களை நான் உபயோகப்படுத்துகிறேன். நான் உபயோகப்படுத்துகிற கம்பெனிஸை வந்து ஒரு ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்கிட்டு அதை வாங்குற முடிவுகளையோ விற்கிற முடிவுகளையோ எடுக்கக்கூடாது, எடுக்காதீங்க. இன்னைக்கு kmch, அதாவது Kovai medical centre and hospitals, Coimbatoreல இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல். இது வந்து ஒரு பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனி. நான் எப்படி அந்த கம்பெனியை பார்க்குறேன், ஏன்னா அது லிஸ்டட் கம்பெனி, அதோட ஷேர்ஸை வாங்கலாமா வேண்டாமா, என்னென்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறேன். இன்வெஸ்ட்மெண்ட்டாக எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் ஒரு டென் டுவெல் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதாவது இந்த நமக்கு தெரியும்ல, சில ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுறோம், ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு. அதே மாதிரி இப்போ இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்லும் போது கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அந்த ஹாஸ்பிட்டலோட பார்க்கிங் லாட்டை பார்த்தாலே கார் நிறுத்துறதுக்கே இடம் இருக்காது. ஸோ அப்போ நிறைய பேர் வராங்க. அப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து கன்ஃபார்மாக இப்போ ஒரு real business in the real world அந்த ஹாஸ்பிட்டலில் நடக்குது, அந்த கம்பெனியில் நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா. என்னன்னா, மொதல் வெறும் இன்டர்நெட்டில் மட்டுமே பார்த்துட்டு ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணக்கூடாது. ரியல் வேர்ல்டில் அந்த கம்பெனி நமக்கு தெரிஞ்சிருக்கா, அந்த ப்ராடக்டை நம்ம வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோமா, இல்லை அந்த சர்வீஸை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோமா, இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது அவங்க சர்க்கிளில் அந்த சர்வீஸை யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தான் நான் எப்பவுமே பார்ப்பேன். ஸோ kmch பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஹாஸ்பிட்டல். அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒன்றும் புதுசாக ஆரம்பித்த ஹாஸ்பிட்டல் கிடையாது. இப்போ என்னோட ஸ்க்ரீனில் பார்த்தா டூ தௌசண்ட் த்ரீலேருந்தே அதோடைய டேட்டா நமக்கு தெரியுது. ஸோ மினிமம் டூ தௌசண்ட் த்ரீல இருந்து நமக்கு டேட்டா இருக்குது. அப்போ அதோட கண்டிப்பாக பழமையான ஒரு ஹாஸ்பிட்டல். ஸோ எவ்வளோ வருஷம் ஓல்டு கம்பெனி அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த புதுசாக ஆரம்பிக்கிற கம்பெனிஸை வந்து நம்ம நம்ப முடியாது அப்படிங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இப்போ இந்த கம்பெனியோட டேட்டா பார்க்கலாம். அதில் வந்து இப்போ அவங்களோட பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஸ்க்ரீனர் அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்கிற டேட்டாவை பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டேட்டா எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களே டிஸ்க்ளைமரும் டிஸ்க்ளோஷரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வெப்சைட்டில் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க வாங்குறதுக்கு முன்னால். அப்புறம் நான் இதில் வந்து பேசுகிற எந்த கம்பெனியும் நான் யாருக்கும் வாங்குங்கன்னு சஜஷன் கொடுக்கல. இது வந்து ஒரு கம்பெனி எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியல. நானும் ஒரு லேமேன் தான், சராசரியான ஒரு சாமானியர் தான், இந்த சென்ஸ் ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட்லாம் வரல. ஆனால் என்னாலையும் இதெல்லாம் கற்றுக்க முடியுது, நானும் ப்ராஃபிட்ஸ் பண்ணுறேன். ஸோ அதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணணுங்கிறது தான் ஐடியா, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஸோ இப்போ இந்த ஸ்க்ரீனரில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து six thousand five hundred and forty five crores, அப்ராக்சிமேட்டாக six thousand five hundred crores அவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்களோட கம்பெனியோட ஒரு ஷேர் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸுக்கு இன்னைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபைவ் நைன் எயிட் த்ரீ காமிக்குது எனக்கு இப்போ கரண்ட் ப்ரைஸ், அது மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய ப்ரைஸ். புக் வேல்யூ வந்து ஒன் ஜீரோ எயிட் எயிட், அதாவது புக் வேல்யூ அப்படிங்கிறது வந்து அந்த கம்பெனியை டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடிய என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட புரிதல் என்னன்னா அதான் ரியல் வேல்யூ, ஒரு ஷேரோட ரியல் வேல்யூ அவங்களோட புக்ஸ் படி அப்படிங்கிறது தான் புக் வேல்யூ அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். So one zero eight eight தான். ஆனால் நம்ம இன்னைக்கு கரண்ட் ப்ரைஸ் நம்ம இன்னைக்கு வாங்குறதா இருந்தால் கிட்டத்தட்ட சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு நம்ம வாங்கணும் அப்படின்னா அது வந்து அப்ராக்சிமேட்டாக மேபி ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் டைம்ஸ் அதிகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் பி பார் பின்னு சொல்லுவாங்க. பி பார் பி வந்து almost five to six times இருக்கு. ஓகே, இப்போ அவங்களோட ஆர்ஓஇ வந்து twenty one point two percent இருக்கு. ஸோ எனி திங் அபவ் ஃபிஃப்டீன் பர்சன்ட்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆர்ஓஇ. ஆர்ஓஇ ஃபிஃப்டீன் பர்சன்ட் இருக்கு. அதே மாதிரி கன்சிஸ்டண்டாக அஞ்சு வருஷம் இருந்துச்சுன்னா அவங்களோட நெட்வொர்த் வந்து டபுளாக மாறிடும். ஸோ அப்போ டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் இருக்குன்னா கிட்டத்தட்ட மேபி ஒரு நாலு வருஷத்துலேயே டபுள் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் அதோட பாசிட்டிவான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அப்புறம் இப்போ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் பார்த்தோம்னா குவார்டர்லி ரிசல்ட் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து என்னோட ஸ்க்ரீனில் தெரியுது. கடைசியாக வந்தது வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு two fifty crores twenty twenty டூவில் பண்ணியிருக்காங்க ஒரு குவார்டர்லிக்கு. அப்படியே two fifty, two sixty four, two sixty seven, two seventy five, three three hundred and three, three twenty one, three twenty one, three fifteen, three forty four, அப்புறம் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடி இன்னைக்கு த்ரீ நைன்டி டூ அவங்களோட sales, quarterly sales September twenty twenty ஃபைவோட sales வந்து three hundred and ninety two crores. இதில் இந்த ஓபிஎம் அப்படின்வாங்க, அதாவது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின், ஓகே, அது வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் இருக்குது. ரொம்ப நல்லா வெரி ஹை அப்படின்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம். நிறையா பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது இது கொஞ்சம் நல்ல ஃபிகர்னு சொல்லலாம். டுவெண்ட்டி செவன் ரொம்ப நல்ல ஃபிகர் அப்படி தோணுது. அவங்களோட நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த குவார்டர்லிக்கு fifty nine crores net profit. இந்த நெட் ப்ராஃபிட்டுமே இந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல thirty crores, thirty one crores, forty three crores, fifty three crores, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடி ஃபிஃப்டி எயிட் க்ரோஸ், இன்னைக்கு வந்து ஃபிஃப்டி நைன் க்ரோஸ் இருக்குது இந்த குவார்டர்லிக்கு. ஸோ சேல்ஸும் கண்டினியூஸாக கூடிக்கிட்டே இருக்கு, நெட் ப்ராஃபிட்டும் கண்டினியூஸாக கூடிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக தெரியுது. அதுக்கப்புறம் அவங்களோட டிடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிடிஎம் அப்படின்னா கடைசி ஒரு வருஷத்தோடைய நெட் ப்ராஃபிட் வந்து two hundred and twenty nine crores. இந்த கம்பெனியோட நெட்வொர்த் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு thousand two hundred crores. Thousand two hundred crores இருக்கிற கம்பெனி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு டூ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி க்ரோஸுக்கு ஒரே வருஷத்தில் ப்ராஃபிட் பண்ணுறாங்க. இப்போ நெட்வொர்த் அப்படிங்கிறது வந்து அப்ராக்சிமேட்டாக thousand hundred and ninety crores இருக்குங்க. கேஎம்சிஹெச்சோட net worth as of September twenty twenty five அப்ராக்சிமேட்டாக நியரிங் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நெட்வொர்த் இருக்குது. கடன் வந்து பாரோயிங்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸ் இருக்குது. இந்த ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸ் அப்படின்னும் போது நிறைய பேருக்கு அப்பா நானூறு கோடி ரூபா கடனா அப்படின்னு தோணக்கூடாது. இப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் ஒர்த்துக்கு இதை பர்சன்டேஜில் பார்க்கணும். பர்சன்டேஜில் பார்த்தா எவ்வளோ வருது? இப்போ நெட்ஒர்த் வந்து அப்ராக்சிமேட்டாக தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ், கடன் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸ் அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக if I am right ஒரு தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் கடன் இருக்குது. ஸோ ப்ராஃபிட்ஸ் இவ்வளோ மேக் பண்ணுது, அந்த ஆர்ஓஇ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இயர்லி அவங்களோட குவார்டர்லி ரிசல்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் வருஷத்தோட ப்ராஃபிட் ஆர்ஓஇ ஒரு வருஷம் அவங்களோட அக்யூமுலேட்டட் நெட் ப்ராஃபிட் வந்து அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் இருக்கிற மொத்த நெட்ஒர்த்தில் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி நாலே வருஷத்தில் அவங்களோட நெட்ஒர்த்தை டபுள் ஆக்கிடும் இதே மாதிரி கன்சிஸ்டண்டாக இருந்துச்சுன்னா. ஸோ அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த thirty to thirty three percentage of கடனை வந்து பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியனாக நான் சொல்கிறேன். அப்புறம் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா இவங்களோட நெட்ஒர்த் வந்து அப்ராக்சிமேட்டாக four hundred and thirty crores இருந்திருக்கு. அந்த நேரம் இவங்களோட கடன் வந்து மொத்த நெட்ஒர்த்தோட அதிகம், five hundred and forty three crores இருந்திருக்கு. இது எதுக்காக நான் பார்ப்பேன் அப்படின்னா அவங்க ஹிஸ்டரியில இதே மாதிரி கடனை வாங்கி அந்த கடனை அழகாக கம்பெனியை வளர்க்கறதுக்கு உபயோகப்படுத்தி வளர்ந்துருக்காங்களா அப்படின்னு பார்ப்பேன். அப்படி பார்த்தா இப்போ இவங்களோட கடன் வந்து வெறும் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் தான். ஆனால் அவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்களோட கடன் வந்து கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பர்சன்ட் நெட்ஒர்த்தை விட அதிகம். ஃபோர் டுவெண்ட்டி க்ரோர்ஸ் வந்து நெட்ஒர்த்னா அப்ராக்சிமேட்டா அவங்களோட கடன் வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி க்ரோஸ்க்கு இருந்திருக்கு, அதாவது ஃபைவ் ஃபார்ட்டி த்ரீ அந்த ரேஞ்சுக்கு. ஸோ இவங்க ஹிஸ்டரியில வந்து இதே மாதிரி இதுக்கு முன்னாலையும் ஒரு டுவெண்ட்டி ஃபிஃப்டீன்ல பார்த்தா கூட நெட்ஒர்த்தை விட இவங்களோட கடன் வந்து அதிகமாக இருந்திருக்கு, கிட்டத்தட்ட one thirty to one fifty percentage அதிகம். அதாவது அவங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் அவங்களோட நெட்ஒர்த் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு one thirty five crores company தான். ஆனால் அன்னைக்கு அவங்களோட கடன் வந்து one sixty three. So history ஃபுல்லாக இவங்க வந்து கடன் அதிகமாக சில நேரங்களில் இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே அடுத்தடுத்த சைக்கிளில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல அந்த கடனை யூஸ் பண்ணி நிறைய ப்ராஃபிட்ஸை பில்ட் பண்ணி அவங்க நெட்ஒர்த்தை கூட்டியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா இப்போ நான் சொல்றேன் பாருங்க, டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் அவங்களோட ரிசர்வ்ஸ் அண்ட் ஈக்விட்டி அது ரெண்டு சேர்த்தோம்னா அப்ராக்சிமேட்டாக நெட்ஒர்த் அது வந்து வெறும் ஒரு ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே தான் இருந்திருக்கு. அவங்களோட மொத்த நெட்ஒர்த் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னால் வெறும் நூற்றி நாற்பது கோடி, இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி கிட்டத்தட்ட நெட்ஒர்த். அப்போ எவ்வளோ வளர்ந்துருக்காங்க இந்த கம்பெனி அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ ஹிஸ்ட்ரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் எப்போவுமே ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக ஃபியூச்சர் அப்படியே தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்மளோட இன்ட்யூஷன் வந்து இந்த டேட்டாவெல்லாம் வச்சு நம்ம ஒரு டிசிஷன் எடுக்கணும். அதனால தான் ஒவ்வொரு அனலிஸ்ட்டும் ஒவ்வொரு விதமாக பார்க்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இதே மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் கம்பெனிஸ் ஹாஸ்பிட்டலும் பப்ளிக்லி லிஸ்டடாக இருக்கனால அதில் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. சில ஹாஸ்பிட்டல் கம்பெனிஸ் சில பேரெல்லாம் இருக்கு, நான் சரியாக ஃபாலோ பண்ணல. ஏன் பண்ணலன்னா அந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, நார்த் இந்தியாவில் எங்கேயோ இருக்குது. நான் வெறும் இந்த இன்டர்நெட் வழியாக அந்த டேட்டாவை மட்டும் பார்த்துட்டு வாங்குறதுக்கு எனக்கு அவ்வளோவா தைரியம் இல்லை. ஸோ இப்போ கோயம்புத்தூரில் இருக்க ஹாஸ்பிட்டல் இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் என்ன சொல்கிறாங்க, இது உண்மையிலேயே பிஸ்னஸ் நடக்குதா, இதெல்லாம் நான் கண்ணில் பார்க்க முடியுது. அதுக்காகவே நான் வந்து இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கு நான் எப்பவுமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். சரி, இப்போ இதோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோம்னா ப்ரொமோட்டர்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் வச்சிருக்காங்க. ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் ஒரு one point two five percent invest பண்ணியிருக்காங்க. அப்புறம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபைவ் பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பப்ளிக் கிட்ட ஒரு தேர்ட்டி செவன் பர்சன்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் நான் யூஸ்வலி மேஜராக நான் ஒரு கம்பெனியை அனலைஸ் பண்ணும்போது நான் பார்க்குற விஷயங்க. கம்பெனியோட நெட்வொர்த் என்ன, அவங்களோட கடன் என்ன, அதுக்கப்புறம் கம்பெனி கன்சிஸ்டண்டாக வளருதா, உண்மையிலேயே இந்த கம்பெனி நம்ம நமக்கு தெரிஞ்ச ஒரு கம்பெனியாக இருக்கா, நம்மளை சுற்றி அந்த கம்பெனி பெர்ஃபார்ம் பண்ணுதா, இதெல்லாம் தான் பார்ப்பேன். இந்த மாதிரி மேஜர் ஆஸ்பெக்ட்ஸாக நான் பார்ப்பேன். அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுறதும் வந்து not more than share மார்க்கெட்டுக்கு நான் ஒதுக்கி இருக்கிற வேல்யூவில் டூ டு த்ரீ பர்சன்ட்டுக்கு மேலே எந்த கம்பெனியும் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன். அப்புறம் இந்த small cap, mid cap, large கேப்லாம் சொல்லுவாங்கல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த புக்ஸ் படி நான் போக மாட்டேன். நெட்வொர்த் என்னன்றது தான் பார்ப்பேன். இப்போ இந்த கம்பெனிக்கு வந்து thousand two hundred crores net worth அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரியல் வேர்ல்டு சினாரியோ தியரிட்டிக்கலாக சொல்கிறவங்க வந்து இதை வந்து மிட் கேப்னு சொல்லுவாங்களா லார்ஜ் கேப்னு சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல, நான் அதை பார்க்கல. ஆனால் நான் வந்து ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் கம்பெனிங்கிறது வந்து ஒரு ஸ்மால் கேப்லேருந்து இப்போ தான் கொஞ்சமாக ஒரு மிட் கேப் நோக்கி போகக்கூடிய ஒரு கம்பெனி அப்படின்னு பார்ப்பேன். ஸோ இந்த ஸ்மால் கேப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து ரிஸ்க் எப்பவுமே அதிகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் யூஸ்வலி எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட் கேபிட்டலை வச்சு தான் அது வந்து லார்ஜ் கேப்பா, மிட் கேப்பா, ஸ்மால் கேப்பான்னு பார்ப்பாங்க. மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நியர்லி சிக்ஸ் டைம்ஸ் இருக்கு, six thousand five hundred crores. அது எனக்கு தேவையில்லை, ஏன்னா அது வந்து மக்களோட பெர்செப்ஷன் தான் மார்க்கெட் கேபிட்டல் அப்படிங்கிறது. அதே மாதிரி அந்த கரண்ட் பிரைஸ்ங்கிறதுமே மக்களோட பெர்செப்ஷன். நம்ம இதோட ரியல் வேல்யூ அப்படிங்கிறது அதோட புக் வேல்யூ. புக் வேல்யூ வந்து அப்ராக்சிமேட்டா ஆயிரத்தி நூறுரூவா தான். ஆனால் இன்னைக்கு நம்ம அதை வாங்குறதா இருந்துச்சுன்னா, kmch வாங்குறதா இருந்தால் ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம வாங்கி ஆகணும். கரண்ட் பிரைஸ் ஆறாயிரம் ரூபாய். ஏன் அப்படி இருக்கு, கிட்டத்தட்ட ஆறு ஆறு மடங்கு இருக்கு அப்படின்னா மக்களோட பெர்செப்ஷன் இந்த கம்பெனி நல்லா இருக்கும் நம்புறாங்க. அதனால ஆறு மடங்கு அதிகமாக பெட்டு கட்டுறாங்க. இந்த ஆறு மடங்குக்கு இன்னைக்கு வாங்குறது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் நீங்க தான் முடிவு பண்ண முடியும். இப்போ நான் எனக்கு அதுக்கு ஒரு முடிவு இருக்கும். எப்படி எனக்கு அந்த முடிவு வருது அப்படின்னா, என்னோட இவ்வளோ வருஷம் அனுபவம், இந்த டுவெல் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து இந்த பி பார் பி, இந்த சிக்ஸ் டைம்ஸ்ன்றதுக்குள்ள அதான் பிரைஸ் பார் புக்குன்னு சொல்லுவாங்க. அது சிக்ஸ் டைம்ஸ் இருக்கிறது வந்து ஒர்த்தா இல்லையான்னு என்னோட இன்ட்யூஷன் ஒன்று சொல்லும். அதை பொறுத்து தான் நான் டிசிஷன் எடுப்பேன். நீங்களும் உங்களோட ஹோம்ஒர்க்கை கரெக்டாக பண்ணிட்டு ஒரு நல்ல செபி ரெஜிஸ்டர்டு அனலிஸ்ட்டாக பார்த்து ஒப்பீனியன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Thank you.